வாய், உனக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். சோபனமாகவே இருக்கணும். சில பேர் பார்த்தா வாய் திறந்தா பூரா தரித்திர வார்த்தையா வரும். சில பேர் பேசுனா அதெல்லாம் ஒண்ணுக்கு ஆக முடியாதுப்பா, இன்னைக்கு அதெல்லாம் ஒண்ணும் நடக்காதுப்பா, நான் காலத்துல எல்லாம் நடக்கலாம் ஜெயிக்க முடியாது. ஒருத்தர் சொல்லுவா, நான் வியாபாரம் ஆரம்பிக்கலாம் பார்த்து இப்படிதான் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு நிறைய பேர் லாஸ் ஆகி போயிட்டான். இந்த தரித்திரமான வார்த்தை. அப்படிதான் அன்னைக்கு ஒருத்தர் சொன்னாரு. ஒருத்தரை போய் சொல்லி நான் அந்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க, ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்க போறேன். ஹோட்டலா? அப்படிதான் போன மாசம் ஒருத்தன் ஆரம்பிச்சு இன்னைக்கு நஷ்டத்துல கிடக்கிறான். அவன் இன்னைக்கு கடையை ஆரம்பிக்கிறது. தரித்திர வார்த்தைகள், அபசகுணமான வார்த்தைகள் சொல்லாதீர்கள். அப்படியா ஆரம்பிங்க, அல்லாஹ் பரக்கத் செய்வான். அதுதான் அல்லாஹ்வின் மீது நீங்கள் ஊட்டும் நம்பிக்கை. இறைவன் அவன் ரப்புல் ஆலமீன், கொடுப்பவன். அவருக்கு கொடுக்கலன்னா இவருக்கும் கொடுக்க மாட்டான் யாரு சொன்னது? அவருக்கு நஷ்டமாச்சு இவருக்கும் நஷ்டமாகும் யாரு சொன்னது? அது காரணம்.